Praise the Lord. யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக, திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு புதிய வருட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாய் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் சில காரியங்களை கர்த்தர் பேச விரும்புகிறார். அவருடைய சித்தத்துக்கு நான் விட்டுக் கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் ஆளுகை செய்வாராக. தம்முடைய பரலோக வார்த்தைகளை மட்டும் கட்டவிழ்ப்பாராக. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய், வாக்குத்தத்தத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். யாத்திராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். Exodus chapter fourteen verse fourteen. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் யுத்தத்தின் ஆண்டு. உலகத்திலே யுத்தம், தேசத்திலே யுத்தம், சமாதானம் இருக்காது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது ஜெயத்தின் ஆண்டாக இருக்கும். எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் கர்த்தர் உங்களுக்காய் எனக்காய் யுத்தம் பண்ணுவார், ஜெயம் கொடுப்பார், ஜெயத்மாய் நடத்துவார். பயப்படாதீங்க. இந்த நாட்கள் எப்படி இருக்குமோ, ஐயோ கடந்த வருடங்கள் ஒரே கொரோனா வியாதி பொல்லாப்பா இருந்துச்சே, இந்த வருடமும் அப்படி இருந்துருமோ. உலகத்திலே உபத்திரவம், உங்களுக்கோ சமாதானம். உலகத்திலே போராட்டம், உங்களுக்கோ அமெரிக்கை. உலகத்திலே ஒரே குழப்பங்கள், நமக்கோ தேவனுடைய கிருபையும் இரக்கமும் தயவும் இருக்கும். ஆகையினாலே பயப்படாதே மகனே மகளே, கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுவார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு ஒரு யுத்தத்தின் ஆண்டாக இருக்கும். ஆனால் தெய்வ பிள்ளைகளாயிருக்கிற நமக்கு, இரத்தத்தாலே கழுவப்பட்ட நமக்கு, நீதிமானாக்கப்பட்ட நமக்கு, முத்திரை அவர்கள் அவருடைய நாமத்தினாலே முத்திரை போடப்பட்ட நமக்கு, பரிசுத்தாவினாலே முத்திரை போடப்பட்ட நமக்கு அது ஜெயத்தின் ஆண்டாக இருக்கும். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை வைத்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறதை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பன்னெண்டு மாதமும் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நியாயமா வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ஆபிரகாம் வாழ்க்கையில் யுத்தம் நடக்கலையா? ஆதியாகமம் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் ஜெயத்தை எடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார் அல்லவா? முன்னூத்தி பதினெட்டு கைப்படிந்த ஆட்களை எடுத்துக்கொண்டு போய் போஞ்சு போஞ்சா இறங்கி யுத்தம் பண்ணி ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யலையா? ஈசாக்குடைய வாழ்க்கையில அவனுடைய அமைதலே அவனுக்கு ஜெயமாய் மாறியது. சில நேரங்கள்ல அமைதியா இருங்க, ஜெயிப்பீங்க. எப்படி சொல்றீங்க? அவன் வாக்குவாதம் பண்ணல, சண்டை போடல. கேராரின் மேய்ப்பர்கள் அவன் தகப்பன் தூற்று போட்ட துறவை சரிப்படுத்தும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல he was quiet and silent. அதுவே ஒரு யுத்தம் தான். நீ குவைட் அண்ட் சைலண்டா இருந்தாலே கர்த்தர் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுப்பார். கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்வதாக. யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் யெகோவா நிசி வெற்றி தருவார். யாத்திராகமம் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல பெரிய வெற்றியை கர்த்தர் காண கிருபை செய்வார். ஊழியக்காரனுடைய கரங்களை சுமக்கிற ஆரோனை ஊரை போல இருங்க. ஊழியக்காரரோட இணைந்து ஓடுங்க. ஊழியக்காரனுடைய நிழல்ல இருங்க. ஒளிய மரத்தின் நிழல்ல இருக்கிற குத்து விளக்கா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். யெகோவா நிசி, வெற்றி தரும் தேவன் உங்களோடு கூட இருப்பார். யோசுவாவின் நாட்களிலே பெரிய பெரிய கற்களை எறிந்து கர்த்தர் யுத்தம் பண்ணினார். பெரிய பெரிய கற்களை எறிந்து கர்த்தர் யுத்தம் பண்ணினார். அது ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். நீ சும்மா இருப்பாய். உன்னதத்திலிருந்து கற்களை எறிவார் சத்துருக்களுக்கு நேராய். மந்திரம் சூனிய செய்வினைக்கு நேராய் கர்த்தர்களை எறிவார். கற்களை எறிந்து யுத்தம் பண்ணுகிறவராய் இருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல இரண்டு ராஜாக்களின் புஸ்தகத்துல சீருடைய பாலை யுத்தம் பண்ண வரும் பொழுது எப்படி பாருங்க, சத்துருக்களை இஸ்ரவேல் கையில ஒப்பு கொடுத்தாரே, எவ்வளவு பெரிய மகத்துவம் பாருங்க. சத்துருக்களுடைய கண்களை குருடாக்கி இஸ்ரவேல் நடுவில் நிறுத்திவிட்டு சத்துருடைய கண்களை திறக்கிறார். சத்துரு கண்களை குருடாக்கும் சத்துருவின் கண்களை திறக்க செய்யத்தக்கதான வல்லமை படைத்த எலிசாவை போல கர்த்தர் உங்களை வைப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். கேளுங்கள், சத்துவத்தின் வல்லமையில் பலப்படுங்கள். ஜெயாலியை கர்த்தர் உங்களை வைப்பார். பயப்படாதீங்க, தீங்கு அணுகாது. நான்கு குஷ்டரோகிகள் சீரோருடைய பாளையத்துக்குள் காலெடுத்து வைக்கும் பொழுது சத்துருக்கள் தங்களை தாங்கள் பயந்தோடு ஓடினார்களே. தண்ணீரை ரத்தமாய் கண்களுக்கு காண்பிப்பார் சத்துருக்களுக்கு. சத்துருக்கள் கண்களுக்கு தண்ணீர் ரத்தமா தெரியும். ஆமா, கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். பின்னாலே துரத்தி வந்த எகிப்தின் சேனைகளை செங்கடலில் நடுவுல போட்டு கர்த்தர் மூடினாரே. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். பாருங்கள், எத்தனை யுத்தங்களை கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு யுத்தத்தின் ஆண்டு. ஆனால் தேவ பிள்ளைகளா இருக்கிற நமக்கு ஜெயத்தின் ஆண்டு. யுத்தம் வரும், கலங்காதே, ஜெயம் எடுப்பாய். ஆமா, அரசாங்கத்துல குழப்பங்கள் இருக்கும், அரசியலில் பல பிரச்சனைகள் வரும், தேசத்துல சமாதானம் இருக்காது. ஆனாலும் ஜெயமாய் இருக்கும். சில காரியங்களை கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிறதற்காக ஸ்தோத்தரிக்கிறேன். யுத்தத்தின் ஆண்டு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வெற்றியின் ஆண்டு. போராட்டமா இருக்கும் தேசத்துல, நம்ம வீட்டுக்குள்ள, ஜெபிக்கிற வீட்டுக்குள்ள, துதிக்கிற வீட்டுக்குள்ள, குடும்ப ஜெபம் நடத்துற வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்கும். அரசியலில் குழப்பம் இருக்கும். பொய்களை சொல்லி ஏமாற்றி பல விதங்களில் நுழைந்து ஆட்சிக்குள் வருவதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சத்தத்தை கேட்டு செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபை வளர்ச்சியிலே பல போராட்டங்கள், தடைகள், எதிர்ப்புகள் ஊழியங்களுக்கும் ஊழியர்களுக்கும் அதிக அதிகமாக இருக்கும். ஆனாலும் கர்த்தருக்காய் வைராக்கியமா நிற்கிற பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ணுவார். இந்த ஆண்டு மறைந்திருக்கிற ஒரு சிலரை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுகிற ஆண்டாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புதிய தலைமுறைகளை கர்த்தர் எழுப்ப போகிறார். சின்னஞ்சிறுசு பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் எழும்பி பிரகாசிக்க செய்கிற ஆண்டாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எடுக்கிற திட்டங்கள் சிலதெல்லாம் அப்படி எடுப்பாங்க, அப்படியே வேற மாதிரி போயிடும். அவங்க நினைக்கிறது வேற, நடக்கிறது வேற. அதுதான் நடக்க போகிறது. அம்பானியா இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையிலேயே குடும்பத்திலே அவங்க போடுகிற திட்டங்களிலும் தொழிலும் அவங்க தேசத்திலே கையில் எடுத்து செய்கிற ஆயுதங்களா இருந்தாலும் அதிலும் சரிவுகள் தான் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் காவலாளியா இருப்பார். உருவின பட்டயத்தோடு தூதர்களை உங்கள் வீட்டிலே நிறுத்துவார். கர்த்தர் காவலாளியா நிறுத்துகிறதை காண்பீர்கள். தேசங்களிலே சமாதான குலைச்சல்கள் இருக்கும். போர் முனைகளின் சத்தங்கள் எழும்பும். பஞ்சம், பேர் தெரியாத கொள்ளை நோய்கள் கண்டிப்பாக உண்டு. அது வந்தாச்சு, போயிட்டு தானே இருக்கு. இன்னும் சில அதிர்ச்சி தரக்கூடிய காரியங்கள் இருக்கும். கட்டடங்கள் இழுந்து இடிந்து விழுகிறதை கண்டேன். ஆனாலும் தம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுவார். வணிகம் பொருளாதாரத்திலே ஒரு பெரிய சரிவு இருக்கும். ஆனாலும் ரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளைகளை ஜோம் பண்ணிட்டே வேலை செய்யுங்க, ஜோம் பண்ணிட்டே வேலை செய்யுங்க. நீங்க ரெண்டாயிரம் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டை எண்ணும் போதும் ஏசப்பா ஒண்ணு ஏசப்பா ரெண்டுன்னு ஜெபம் பண்ணிட்டே எண்ணுங்க. எந்த காசும் மாத்திரைக்கும் மருத்துவமனைக்கும் மருத்துவருக்கும் மெடிக்கல் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கும் இல்ல மெடிக்கல் ஷாப்புக்கும் நீங்க கொடுக்கக்கூடாது. ஒண்ணு பரத்துக்கு போகணும், நீங்க சம்பாதிக்கிற காசு பரத்துக்கு போகணும், இல்ல உங்க வீட்டின் ரத்த கலப்புக்குள்ள போகணும். அப்படி கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை எழுதுவாராக. கடும் புயல், கடும் வெப்பம், கடும் குளிர் மூன்றும் வரும். சில இடங்களிலே அங்கங்க கிளைமேட் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை இஸ்ரவேலை காக்கிற தேவன் செட்ட நிழலிலே செட்டை நிழலிலே உங்களை கர்த்தர் மறைப்பார். அரசியல் தலைவர்கள் மாண்டு போவார்கள். சில ஆவிக்குரிய தலைவர்களுக்கு நித்திரை அடைந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் அடுத்த தலைமுறை கர்த்தர் எழுப்பும்படியான பிரதான திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவனுடைய பலத்த கரம் ஆங்காங்கே வெளிப்படும். மறைவாய் பல பல பேர் தொடப்பட போகிறார்கள், பலர் தொடப்பட போகிறார்கள், பலர் தொடப்பட போகிறார்கள். ஏமாற்றி கொள்ளையடித்து ஏமாற்றி வஞ்சகமாய் வாழ்ந்து பல கோடிகளை அடித்தவர்களுடைய நிலைமைகள் எல்லாம் சரிகிறது. திரும்ப சொல்கிறார் தீர்க்க தரிசனமாய், வாசலில் நின்ற மொர்தெகாய் ராஜவஸ்திரம் தரைத்தான் அரண்மனைக்குள்ளே. அடிமையை வந்த எஸ்தர் ராஜ ஸ்திரீயாய் மாறினாள் அரண்மனைக்குள்ளே. அரண்மனைக்குள்ளே இருக்கிற ஆமான் வாசலுக்குள் வந்தால், அரண்மனைக்குள்ளே இருக்கிற வஸ்தி வெளியே வந்தால், உள்ளே இருக்கிறவர்கள் வெளியே வருகிறார்கள், வெளியிலே இருக்கிறவர்கள் உள்ளே போகிறார்கள், உள்ளே இருக்கிறவர்கள் வெளியிலே வருகிறார்கள், வெளியிலே இருக்கிறவர்கள் உள்ளே போவார்கள். இயேசுவின் நாமத்தினாலே வரும் நாட்களை காண்பீர்கள். சண்டைகள், பிரிவினைகள், தேசங்களிலே குழப்பங்கள் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் இருக்காது. மனசாட்சி செத்து போன சம்பவங்களா இருக்கும். மனசாட்சி செத்து போன சம்பவங்களா இருக்கும். அமெரிக்காவிலே அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் அரசியலிலும் தேசத்திலும் இயற்கையிலும் அதிக அதிகமாய் காணப்படும். புது வியாதிகள் அறிமுகமாக்கப்படும். பேர் தெரியாத புயல்கள் புது பெயரிட்டு வந்து நிற்கிறதை காண்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை காக்கிறவர் கர்த்தர். புயல் காற்று வரலாம், உன் வீட்டை சுத்தி மரங்கள் இருக்கலாம். உன் வீடு ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடா இருந்தால் ஒரு மரம் உன் வீட்டில் சாயாது, உன் எதிராய் சாயுமே தவிர வீட்டில் சாயாது. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். குடும்ப ஜெபத்தை விட்டுறாதீங்க மதர்ஸ். வேதத்தை திறக்க திறந்து வாசிக்காம இருக்காதீங்க ஃபாதர்ஸ். நீங்க ரெண்டு பேரும் அப்படி செய்யுங்க. உங்க இடையில வளர்கிற பிள்ளைகளை கர்த்தர் காப்பார். சிறு பிராயத்தில் இருக்கிற பிள்ளைகளே கொலைகளுக்கு போய் கொலை செய்கிற அளவுக்கு துணிகரமான பாவங்கள், துணிகரமான காரியங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலம் தான் இந்த வருடம். ஆனாலும் நம்முடைய பிள்ளைகளை சபையில வளர்த்துங்க. சாமுவேலை போல வளரட்டும். கிருபையாய் கர்த்தர் நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகள் அதிக அதிகமாய் பலப்படுவீர்கள். வார்த்தையை விட்டுறாதீங்க. உள்ளான மனிதனிலே பலன் உண்டாகிற ஆண்டாக இருக்கட்டும். உள்ளான மனிதனிலே அழகுள்ள ஆண்டாக இருக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில. அடுத்த லாக்டவுன் வந்தா, சபைகள் மூடப்பட்டா நீங்க வீக் ஆயிடக்கூடாது. ஜெப வாழ்க்கையில ஸ்ட்ராங்கா நிக்கணும். வேத தியானத்துல பலனா நிக்கணும். கர்த்தருக்குள்ள உறுதியா நிக்கணும். அப்படின்னா உள்ளான மனிதனை பலப்படுத்துங்கள். அப்படி உங்களை பலப்படுத்துகிற ஆண்டாக இருக்கும். மணவாளனுடைய ரகசிய வருகை எப்பொழுது இருக்கும் என்று தெரியாது. மறுரூபமாக்கப்படுகிறதற்கு ஆயத்தமாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும், எழுப்புதல் மறுபக்கம் இருக்கும். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும், எழுப்புதல் ஒரு ஒரு மறுபக்கம் இருக்கும். எழுப்புதலை உண்டாக்குகிற அநேக ஊழியர்களை கர்த்தர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டாக இருக்கும். ஆமாம், நீங்கள் அதை பார்ப்பீர்கள். தேவனுடைய மகத்துவம் வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் அவர் மகிமைப்படட்டும் உங்கள் மூலமாய். இது நிமித்தம் நீங்கள் மகிமைப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். மறைந்திருக்கும் ஊழியர்கள் விசுவாசிகள் மகிழ்வார்கள். கர்த்தருக்குள் மறைந்திருக்கிற, வார்த்தைக்குள் மறைந்திருக்கிற, அபிஷேகத்துக்குள் மறைந்திருக்கிற ஊழியர்கள் விசுவாசிகள் மகிழ்வார்கள், மகிமைப்படுத்துவார்கள் கர்த்தர் அதிகமாய். அது நிமித்தம் கர்த்தர் அவர்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு சிலரை கர்த்தர் அதிகமாய் பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டாக இருக்கும். ஆம், நீங்கள் பார்ப்பீர்கள். வசனத்திலே தேறினவர்கள், வசனத்திலே தேறி வளர்ந்தவர்கள், சத்தியத்திலே உறுதியா நிற்கிறவர்கள், கர்த்தருடைய பரிசுத்தத்தை காத்துக்கொண்ட தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். எங்கேயோ இருந்த சிறைச்சாலைக்குள் இருந்த யோசேப்பை சடனா கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி அந்த எகிப்துக்கு அதிபதியாய் கர்த்தர் மாத்தலையா? எங்கேயோ இருந்த உங்களையும் என்னையும் சடனா எங்கேயோ கொண்டு வந்து கர்த்தர் உங்களை நிறுத்துவார், பிரகாசிக்க பண்ணுவார். இந்த ஆண்டு உங்களுக்கு யுத்தத்தின் ஆண்டாக உலகத்தில் இருக்கும். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். ஜெயம் எடுக்க கிருபை செய்வார். ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டேன். நிறைய காரியங்கள் இருக்கு. ஒவ்வொரு தேசங்களை குறித்து சொல்லுகிறதற்கு அது முக்கியம் அல்ல. நம்ம ஜெபிக்க வேண்டியது முக்கியம், வேதத்தை தியானிக்க வேண்டியது முக்கியம். இருபத்தி நாலு மணி நேரமா ஜெப சிந்தையோட இருங்க. நம்முடைய வாழ்க்கையை ஜெபமாய் மாறட்டும். ஏன் கர்த்தர் சொல்கிறார்? நிச்சயம் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் ஜெயமாய் நடத்துவார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்தாவியானவர். இந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கேளுங்கள் தானியேலை போல. ஒரு விசேஷித்த ஆவியை கேளுங்கள் தானியேலை போல. சொல்லட்டும் நேபுகாத் நேச்சரும் பெல்ஷாசாரும் தரியு ராஜா சொல்லட்டும், தேவர்களின் ஆவியை பெற்றவன். யார் சொன்னா? பெல்ஷாசாருடைய மனைவி சொன்னா, தேவர்களின் ஆவியை பெற்றவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் தானியேலை குறித்து எழுதுகிறது, அவன் எனக்கு பிரியமான புருஷன். உங்களையும் என்னையும் கர்த்தர் பிரியமான புருஷனாய் வைப்பாராக. சொல் தவறாதிருக்கிறவன் பிரியமான புருஷன். ஆணையிட்டதிலும் நஷ்டம் வந்தாலும் தவறாதிருங்க. வார்த்தையில நாம் கரெக்டா இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த வருடத்திலும் கர்த்தர் நம்மை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமா இருப்பதாக. ஆமா, முடக்கப்பட்டாலும் மகிமையின் தேவன் நிச்சயமா எடுத்து பிரகாசிக்க பண்ணுவார். சோர்ந்துராதீங்க. எத்தனை ஆத்மாக்களுக்கு ஜெபிக்க முடியுமோ ஜெபியுங்கள். எத்தனை ஆத்மாக்களுக்கு ஆண்டவர் பற்றி சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எத்தனை ஆத்மாக்களுடைய கட்டுகளை உடைக்க முடியுமோ உடையுங்கள். எத்தனை வியாதிகளை நீக்க முடியுமா? ஜெபத்தோடு முழங்கால் நின்று நீக்குங்கள், நீக்குங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. வைராக்கியமாய் கர்த்தருக்காய் நிற்க கர்த்தர் கிருபை தருவாராக. இந்த ஆண்டு ஜெயத்தின் ஆண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் ஜெயத்தின் ஆண்டு. கர்த்தரை அறியாத பிள்ளைகளுக்கு அல்ல. கர்த்தரை அறியாத பிள்ளைகளுக்காய் ஜெபியுங்கள். கர்த்தரை அநேகரை ஞானஸ்நானத்துக்குள் நடத்துங்கள், அநேகரை அபிஷேகத்துக்குள் நடத்துங்கள், அநேகரை வார்த்தைக்குள் நடத்துங்கள், அநேகரை கிருபைக்குள் நடத்துங்கள். இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமா, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து நல்லா ஆராதிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாது வானம் திறக்கப்படும். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை கொண்டு யுத்தம் பண்ணி கொண்டே இருப்பார். இயேசு நாமத்தினாலே காண்பீர்கள். பரலோகம் திறப்ப திறக்கப்பட்டு கொண்டே வருகிறது. வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். குடும்பத்தை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். வாகனத்தின் தொழிலை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காது. பினான்சியலா கடன் வாங்காதீங்க. கடன் அடைக்கிறது கர்த்தர் கிருபை கொடுக்கிற நாட்கள் வருடமாய் கர்த்தர் மாற்றுவாராக. கடன்கள் அடைத்து தீர்க்கிற வருடமாய் கர்த்தர் மாற்றுவாராக. இயேசுவின் நாமத்தினாலே காண்பீர்கள், காண்பீர்கள், காண்பீர்கள். தேவ மகிமை கூட இருக்கும். திரும்ப சொல்கிறார், வாசலில் இருந்தவன் ராஜவஸ்திரம் தரித்தான். அரண்மனைக்குள் இருந்தவன் ஆமான் வாசலுக்கு வந்தான். அடிமையா இருந்த எஸ்தர் ராஜஸ்திரியாய் மானாள். ராஜஸ்திரியாய் இருந்த வஸ்தியோ வெளியே வந்தாள். வெளியே இருக்கிறவர்கள் வெளியிலே, வெளியில இருக்கிறவர்கள் உள்ளே. காரியம் மாறுதலாய் முடியும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஆண்டு காண்பீர்கள், காண்பீர்கள். கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். யாத்ரா புஸ்தகம் பதினான்கு பதினான்கு படி கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். சும்மா இருங்கள். இயேசுவின் நாமத்தினாலே காண்பீர்களாக. பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தினாலே. Receive it in Jesus mighty name. Amen, amen, amen. God bless you. God bless you.